இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கார்டன் வீடியோ. வாம்னா என்னது, அதோட முக்கியத்துவம் என்ன, அது எப்படி நம்மளோட செடிகளுக்கு பயன்படுத்தலாம், இதெல்லாம் குறித்து தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Ambuli's kitchen. வாமோட full form vesicular arbuscular mycorrhiza. ஒரு வாம்ன்றது ஒரு பூஞ்சை ஆகும். இந்த வாமை பயன்படுத்துவதன் மூலம் நம்முடைய செடிகளுக்கு கிடைக்கும் முக்கியமான 5 நன்மைகள் என்னவென்று பார்க்கலாம். வேர்கள் நல்லா வளர உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை செடிகளுக்கு ஏற்படுத்துகிறது. மண்ணில் உள்ள கெட்ட நுண்ணுயிரிகளிலிருந்து செடிகளை காப்பாற்றுகிறது. தாதுக்கள் மற்றும் வைட்டமின்களை செடிகள் வலித்தெடுக்க தேவையான சக்தியை அளிக்கிறது. செடிகளை வறட்சியிலிருந்தும் காப்பாற்றுகிறது. வாமை நம்முடைய செடிகளுக்கு எப்படி பயன்படுத்தலாம் என்பதை நாம் பார்க்கலாம். 2 கிராம் வாம் ஒரு 100 ml தண்ணீரில் கலந்துக்கோங்க. அந்த கலந்த தண்ணீரில் விதைக்கிற விதைகளை கொஞ்ச நேரம் போட்டு வச்சுட்டு அந்த விதைகளை நிழலில் காய வச்சு அதுக்கப்புறம் அந்த விதைகளை விதைக்கலாம். இரண்டாவதாக நம்ம செடி மாற்று நடும்போது ஒரு 5 கிராம் வாமை செடியோட வேர்பகுதியில் வர்ற மாதிரி போட்டு செடியை மாற்றி வைக்கலாம். மூன்றாவதாக நாம் செடிகளுக்கு உரம் கொடுக்கும்போது அந்த உரத்தில் ஒரு 20 கிராம், அதாவது 4 டீஸ்பூன் வாம் சேர்த்து செடிகளுக்கு உரமாக கொடுக்கலாம். நான்காவதாக 20 கிராம் வாமை 1 லிட்டர் தண்ணீரில் கலந்து செடிகளுக்கு ஊற்றிவிடலாம். நாம் எப்போதும் செடிக்கு உபயோகப்படுத்துகிற உரங்களை அப்படியே கவர்லேயே வைக்காமல் அது ஒரு காற்று போகாத டப்பாவில் மாட்டிட்டு அந்த கவரில் இருக்கிற அதோட பேரை கட் பண்ணி நம்ம அதே டப்பாவில் போட்டு வைக்கும்போது அடுத்த முறை எடுத்து யூஸ் பண்ணுவதற்கு ஈஸியாக இருக்கும். அதே போல் டப்பாவோட மூடியில் அதோட காலாவதி டேட், அதாவது எக்ஸ்பைரி டேட்டை எழுதி வச்சோன்னா நமக்கு அந்த காலாவதி டேட்டுக்கு முன்னாலே யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நான் எல்லா உரங்களுக்கும் நான் அப்படி தான் ஒரு டப்பாலையும் அதோட பேரும் அதோட காலாவதியோட டேட்டும் எழுதி வச்சுருவேன். அப்போ காலாவதி டேட்டுக்கு முன்னாலே அதை யூஸ் பண்ணி முடிக்கிறதுக்கு நமக்கு உபயோகமாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு வாமை பற்றி ஏதாவது எக்ஸ்ட்ரா விவரங்கள் தெரிஞ்சால் கமெண்ட்டில் எழுதுங்க. Thank you for வாட்சிங்.